Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு பிபி அறுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று Bolero Max one point seven பத்தடி தொட்டி ஐமேக்ஸ் வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியராக ரெக்கார்டு வாங்கி கொடுத்துருவோம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்காக கிளாரிட்டியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வண்டி இருக்கிற கண்டிஷனில் இல்லாமல் நாலு டயருமே உங்களுக்கு புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பழைய டயர் இருக்குது, நாலு டயருமே உங்களுக்கு புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி பக்கா கிளாரிட்டியாக நல்லா தெளிவாக இருக்குது. எங்கே வண்டி எடுத்தாலும் வீடியோ பார்த்துட்டு போனாலும் நல்லா சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. இந்த வண்டி நம்ம நேரில் போய் தான் எடுக்கிறோம். ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி புது வண்டி, பக்கா கிளாரிட்டியாக பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் புதுசாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பத்தடி தொட்டி பிக்கப் வண்டியோட ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. ஒரு ஒம்பது ரூபாய்க்கு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். CIBIL score, PAN card, Aadhaar card செக்கெல்லாம் கிளியராக இருந்தால் எட்டு டு எட்டரை வரைக்குமே உங்களுக்கு பைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான் பைனான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது கிடையாது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த வித குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. லேட்டஸ்ட் மாடல், சிங்கிள் ஓனர் கையில். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியை நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்தாவே பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர், இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ், நாலு டயர் புதுசு, பைனான்ஸ் வசதி எட்டு டு எட்டரை வரைக்கும் கிடைக்கும். வண்டியோட ரேட்டு ஒம்பத்து ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒம்பது ரூபாய்க்கு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வாங்கி கொடுத்துருவோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Bolero Max one point seven பத்தடி தொட்டி லேட்டஸ்ட் மாடல் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.